ஒரு தெருவிலே
குலவை சத்தம்
ஒரு செவ்வாழ கொம்பாடு
கிழமையிலை கோடை போட்டு
ஆடி போல
வருவானா.
ஆடி போல் மரக்கா போல
அப்படி
உன் சந்தையிலே உருளுகிறார்.
உருளுறான்.
இப்படி அல்லறை சில்லறை நடத்துகிற வேளை
வேலையில வேலையிலை
கண்டார்கள் எப்பைகளெல்லாம் என்ன இருக்கிறார்கள்?
பாரணி கச்சேரி சத்தம் தான் கேட்கு. ஆமா,
ஏ அண்டர்களே, ஆயரோரே,
சமயங்களை கிழவிகளை
இந்த மக்களுக்கு ஒரு நாளும்
ஊரடிலை இல்லாத
ஒரு நாள் இந்த மாதிரி அநியாயம் கிடையாதப்பா.
ஒரே சத்தக்காடா இருக்க.
ஒரே சத்தமெல்லாம் கேக்கு.
சத்தத்தை குறைக்க கூடாதா? சத்தக்காடா இருக்கு.
அதனாலே ஒரு தெருவிலே அழுக சத்தம், ஒரு தெருவில குலவ சத்தம்,
டாம் டூம் டாம் டூம். அங்க ஒரு அழுக சத்தம், இங்க கொலவ சத்தம்.
அங்க முக்கில் இருந்த முழங்கல் சத்தம் கேக்கு,
அப்படியே முக்களை கடந்து கிடுக்கிட்டு ஆடுதா முக்காடு போட்டு.
ஒரு தெருவில் ஒப்பாரி சத்தம் கேட்க, டாம் டீம்னு சத்தம் கேட்கப்பா.
முக்காடு போட்டுட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஓடுதா, எதுக்குன்னு தெரியல.
என்ன காரணமோ தெரியலையே.
ஆமா,
ஒருக்கா நம்முடைய அல்லாவுக்கு ஒரு முறை இருக்கலாமா?
இருக்கலாமா?
அல்லாஹ் கோரணியில் ஏதாவது தெருக்கூத்து நடக்கிறதாடா?
இருக்கும் இருக்கும்.
அப்படியானால் நம்முடைய அல்லாவுக்கு நாம என்ன செய்யணும்?
அல்லாளுக்கு என்ன செய்யலாம்?
கந்தரி நடத்தணும்.
கந்தரி நடத்தணும்.
காட்டு கந்தரி நடத்தணும், சந்தன கூடு கட்டி ஆடணும் என்பதாக வேலப்பைகளெல்லாம் ஒன்று கூடி அவனுடைய அல்லாவுக்கு அந்த மக்கள் ஊரிலே என்ன நடக்கிறார்?
ஆடணும் ஆடணுமே. கொஞ்சம் கூடி சவாஸ். அதானே என்ன பண்ணுகிறான்?
மைதீன் பள்ளி வாசலிலே என்ன பண்ணுகிறான் ஐயா?
ஆசைங்களே என்ன செய்யறான்?
அந்த மக்கள் ஊரிலே
அதிலை
பள்ளி வாசலிலே
இலை
கந்தரி நடத்துவான், சந்தன குடமெடுப்பான், மக்கத்து ஊரிலே
எடுத்து இலை
அல்லானவர்க்கு திருவிழா நடத்துகிறான்.
வாக்கு
கண்டானே மாயாண்டி திருவிழாவில் இறங்குகிறான்.
ஆணி
கந்தரியா
வானா
இந்த கந்தரியா உடம்புகிறான்,
ஈரான
சந்தன குடமுடைதான் உடைஞ்சான்.
ஆணி
கண்டானே
எல்லாம்
அன்பர்களே, தமையர்களே,
ஏய், ஏ அண்ணன்மார்களே, என்ன அநியாயம்?
அண்ணமார்களே, இது என்ன அநியாயம்? காட்டு கந்தரி முழங்குகிறது,
உணர்கிறது.
சந்தன குடம் உடையுதடா. என்ன மாயம் தெரியலையே. அதுல ஒரு லெப்பை பேரிலே சுடலை அருளானா.
பேரிலே அருளானார்.
அடே ஏ லெப்பை, இன மக்கத்து ஊரிலே வாழுகின்ற மகமது நபி என்று எண்ணினீர்களா?
அடே ஏலப்பை, நினைத்தீர்களா என்னை?
மகமது நபி நான் அல்ல.
கிடையாது கிடையாது.
இன மக்கத்து ஊரிலே வாழுகிற மகமது நபி நான் அல்ல.
இல்லையப்பா.
நான் யார் தெரியுமா?
யார் ஐயா?
அடே ஓ லெப்பைமார்களே, நான் கையிலே கையிலே பிறந்த தெய்வமா,
ஏ ஐயா, ஐயமார்களே, பிறந்த தெய்வம், பிறந்த தெய்வம்,
ஏ பிறந்த தெய்வமா, அந்த தூண்டாதே
அந்த மணிவிளக்கில்
சுடரோடி எங்க அக்கா பேரு
பிறந்த பிள்ளை பேச்சியம்மா
என் பெயரு
சுடலை ஐயா,
ஒத்த பனையடி பனையடி சுடலையடா,
சுடலையடா,
ஏ சுடலையடா,
சுடலையடா,
என் நம்பி வேறு நம்பி வேறு உத்தரடா.
அந்த மலையடியா மலையடியா சுடலை ஐயா.
நான்கு பேர பாண்டியார்கள், கொம்பு தப்பட்ட காடு பாண்டியார்கள் எல்லோரும் இன மக்கள்.